அனைவருக்கும் வணக்கம். namakkal மாவட்ட நிர்வாகம், namakkal மாவட்ட வேலைவாய்ப்புத்துறை, namakkal மாவட்டத்தில் உள்ள மகளிர் மேம்பாட்டுத்துறை இணைந்து மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற உத்தேசிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று மல்லசமுத்திரம் வட்டத்தில் இருக்கக்கூடிய மகேந்திரா கல்வி நிறுவனங்களில் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் கலந்து கொள்வதற்காக இளைஞர்கள், இளைஞிகள் தங்களுடைய அனுபவச் சான்று, அடையாளச் சான்று, ஆதார் அட்டை, புகைப்படங்கள் போன்ற அடிப்படை ஆவணங்களுடன் உங்களுடைய கல்வி தகுதி சான்றுகளோடு இந்த முகாமில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த முகாமில் சுமார் நூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் வேலைவாய்ப்பு அளிப்பதற்காக கலந்து கொள்ள உள்ளது. இதன் அடிப்படை தகுதி பத்தாம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். இல்ல ஒரு பாலிடெக்னிக் டிகிரி, இல்ல டிப்ளமா, இன்ஜினியரிங் டிகிரி, எந்த விதமான தொழில், தையல் பயிற்சி எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. ஆக எந்த ஒரு திறமை இருந்தாலும் பத்தாம் கிளாஸ் பாஸ் என்ற நிலையிலே மாசம் பத்தாயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு உத்தரவு உடனடியாக அங்கே வழங்கப்படும். இந்த மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.